அக்கா அக்கா,
ஏம்மா?
ஜாக்கெட் தைச்சிட்டிங்களாக்கா? கல்யாணத்துக்கு போகணும்னு சொல்லியிருந்தேன்.
ஆ தைச்சிட்டேங்க, தைச்சிட்டேன்.
ஆ கொடுங்கக்கா.
சரி.
தைச்சிட்டிங்களாக்கா?
ஆ தைச்சிட்டேம்மா, நான் நேற்றே தைச்சிட்டேன். கல்யாணத்துக்கு இன்னைக்கு போகணுன்னு சொன்னீங்களா, அவசரமாக தைச்சி வச்சுட்டேங்க. இன்னும் மூணு ஜாக்கெட்டு தெ தைச்சி நாளைக்கு தர்றேங்க. இன்னும் கேட்குறவங்ககிட்ட சொல்லுங்கள், அந்த அம்மா நல்லா தைப்பாங்க அப்படின்னு. இதை நீங்கள் போட்டு பார்த்துட்டு நாலு பேர்த்துக்கிட்ட சொல்லுங்கள். எனக்கு ஏதோ ரெண்டு ஆர்டர் பிடிச்சி கொடுங்க. நல்லா அருமையாக தைக்கிறேங்க. சரிங்களா? நான் நீங்கள் புதுசாக தைக்கிறீங்க, தைச்சி பாருங்கள், நல்லாயிருக்கு.
சரிம்மா
நாலு பேர்த்துக்கு சொல்லுங்கள். ம் இந்தாங்க, போட்டு போய் போட்டு பாருங்கள். இருங்க, நான் சொல்கிறேன், இருங்க. போட்டு பாருங்கள். உங்கள் நண்பர்கிட்ட, உங்கள் சிநேகிதக்காரங்கம்மா கிட்ட எல்லாம் சொல்லுங்கள். நல்லாயிருக்கு. நான் புதுசாக ரொம்ப வருஷமாக தைக்கிறேங்க, அருமையாக தான் தைக்கிறேன். பாருங்கள், அவார்டெல்லாம் வாங்கி வச்சுருக்கிறேன் தைக்கிறதுக்கு.
சரிம்மா சரிம்மா.
ஆ போயிட்டு சொல்லுங்கள், போட்டு பார்த்துட்டு வாங்க.
ஆ சரி போயிட்டு ஆ சரிம்மா.
போய் அரை மணி நேரம் கூட இல்லை, திரும்பி வர்றாங்களே. ஐயோ
என்ன ஜாக்கெட்டுங்க இது? சூப்பராக, எவ்வளோ சூப்பராக தைச்சிருக்கீங்க. ஒரு கை இல்லாமல் பாருங்க, ஒரு கை இல்லை. இதில் பாருங்க ரெண்டு ஊக்கு இல்லை. நீங்கள் அருமையான டெய்லர்னு எப்படிங்க நீங்களே உங்களை சொல்லிக்கிறீங்க? ஒரு கை இல்லாமல் தைக்கிறது தான் உங்கள் அருமையான டெய்லரா?
ஐயோ, என்னம்மா என்னம்மா ஆச்சு? நான் நல்லாதாம்மா தைச்சி கொடுத்தேன்.
இது இது நல்லா தைச்சிருக்கிறதா?
நான் நான் ஏன் நல்லாதாம்மா தைச்சேன். என்ன?
பாருங்க, ஒரு கையே இல்லை. இதெல்லாம் நீங்கள் நல்லா தைக்கிற டெய்லரா? நானே எங்கள் சொந்தக்காரங்கிட்ட இப்போதான் உங்களை பற்றி சொல்லிட்டு இருந்தேன். இதுக்குள்ளே இப்படி பண்ணிட்டீங்களேம்மா.
ஐயோ ஐயோ அம்மா, நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்கம்மா. நான் புதுசாக தைச்சி, நீங்கள் புது கஸ்டமரு, ஏதோ ஞாபகம் மறதியாக தைச்சிட்டேம்மா, மன்னிச்சிருங்கம்மா.
ஓ, இதில் வேற நான் உங்ககிட்ட மூணு ஜாக்கெட் தந்திருக்கேன்.
அம்மா
இது என்ன பண்ண போறீங்களோ?
நானா அம்மா மன்னு நீங்கள் மன்னிச்சிருங்கம்மா. நான் தெரியாமல் ஊக்கு வைக்கிறதுக்கு மறந்துட்டேம்மா. ஜாக்கெட் ஒரு கையை சி சின்னதும் பெருசாகிருச்சாட்டிருக்குதும்மா. கொஞ்சம் இன்றைக்கெல்லாம் ஃபேஷனு தாங்கம்மா, இப்படியே போட்டு போகிறேங்கம்மா.
இப்படியா போட்டு போகிறதா? என்னம்மா நீங்கள் இப்படி தைச்சிட்டு இப்படி சொல்கிறீங்களே, இதெல்லாம் நல்லா இருக்கா?
அம்மா ஐயோ, ஒன்றும் நினச்சிக்காதீங்கம்மா. வெளியே சொல்லிடாதீங்க, வெக்கக்கேடாக போயிடும். நாலு பேர்த்துக்கு தெரிஞ்சால் அது தப்பாக போயிடும்மா.
சரி, நான் கொடுத்த ஜாக்கெட்டு காசுல திருப்பி கொடுங்க.
ஐயோ இருங்க இருங்க. நான் ரொம்ப நாற்பது வருஷமாக தைக்கிறேம்மா, ஒரு தப்பு கூட இது மாதிரி வந்ததில்லைம்மா. நீங்கள் தான் இப்படி சொல்கிறீங்க. ஜாக்கெட்டு இதாகிடுச்சு. ஊக்கு ஊக்கு என்னங்கம்மா, ரெண்டு ஊக்கு சீக்கிரம் கட்டி கொடுத்துட்றேன். இந்த கையை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்துட்றேங்க. நீங்கள் வெளியே யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க, மானக்கேடாக போயிடும். டெய்லருக்கு என் பேரே கெட்டு போயிருங்கம்மா. கஸ்டமரை வெளியே சொல்லி கெடுத்துடாதீங்கம்மா. கொடுக்காம போயிட்டாங்கன்னா எனக்கு வயிற்றுக்குள்ள போயிருமா. தயவு செஞ்சு வெளியே சொல்லாதீங்கம்மா. நான் என்னோடய ஞாபகம் மறதினால தான் இப்படி பண்ணிட்டேம்மா, மன்னிச்சிருங்கம்மா, வெளியே சொல்லிடாதீங்கம்மா. பாருங்க, தையலெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஜாக்கெட்டை கிழிஞ்சாலும் தையல் நான் தைக்கிற தையல் கிழியாதுங்க, அவ்வளோ பிரமாதமாக தைப்பேங்க. என்னமோ இந்த ஒரு இதில் ஞாபகம் மறதியாக போயிடுச்சுமா, வெளியே சொல்லிடாதீங்கம்மா, எனக்கு துணியே வராதும்மா. சரிங்களா?
சரி சரி, உங்களை பார்க்கறதுக்கு பாவமாக தான் இருக்குது. சரி.
ம். வணக்கம் நேயர்களே. ஒரு டெய்லர் வந்து ஒரு சின்ன தைக்கிற துணியில் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணால் கூட அது எந்த அளவுக்கு அந்த துணி மோசமாக போயிருங்கிறத வச்சு தான் இந்த ஒரு சின்ன ஒரு ஸ்கி இது போட்டிருக்கிறேன், ஸ்கிட்டு போட்டிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நன்றி. செல்வின் விலாக்ஸ்க்கு ஆதரவு கொடுத்த அத்தனை நபருக்கு உங்களுக்கு நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன்.